வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போ பார்க்குறது ஒன்பதாவது ஜாதகம். இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன். இன்னைக்கு தேதியோட உங்களுக்கு இருபத்தேழு வயசு முடிவடையுது. இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இந்த புதன்னாவே வியாபார தந்திரம், புத்திசாலித்தனம், இரட்டத்தன்மை, இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியவங்க நீங்கள் தான். சரி, இதோட உத்திராட நட்சத்திரம் மகர ராசி வந்து சேரும்போது என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா, அது சூரியனோட சாரம். இதுக்கு பேர் புதனாதித்ய யோகமாங்க. சரிங்களா? இது வியாபாரத்தில் என்னைக்கும் ஒளித்தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு புது புது வியாபாரத்தை காட்டும். சரிங்களா? வியாபார நண்பர்களை காட்டும். அதனால வியாபாரம் பெருகக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடுவாங்க. சரிங்களா? பே போ ஜாஜி அந்த பெயர் நாம கொண்டவங்களும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது வளர்பிற அஷ்டமி திதியில் பிறந்திருக்கீங்க. இது கிருஷ்ணனோட சாரம். கிருஷ்ண சாணக்கியன். புதன்கிழமை பிறந்திருக்கீங்களா? சொல்லவே வேண்டியதில்லை. சரிங்களா? கிருஷ்ணனோட தன்மை எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆளுமை திறனும் சரி, வசீகரிக்கக்கூடிய தன்மையும் சரி, எல்லாமே அது கொடுக்கும் அந்த திதியோட பலன். நீங்கள் பிறந்தது சூரியனோட தசையில், அடுத்து நடந்தது சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம், இப்போ ஓடிட்டு இருக்குது ராகு தசை ஓடிட்டு இருக்கு. இது பதினெட்டு வருஷம் ராகு தசையை கொடுக்கும். இவன் உட்கார்ந்துருக்கிறது கேதுவோட சாரத்தில் போய் உட்காந்துட்டார். அதாவது மக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போனா இந்த ராகு தசாபுத்தி நடந்ததுன்னா ராகுவோ கேதுவோ லக்கணமாக அமைஞ்சு அந்த தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்கணத்துக்காரங்க சிம்ம லக்கணத்துக்காரங்களும், மகர லக்கணத்துக்காரங்க கும்ப லக்கணத்துக்காரங்களும் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. இது எப்படி பாதிக்கப்படுவீங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவு, இல்லைன்னா பொருளாதாரத்தில் அடி, அந்த சமயத்தை அந்த பிரச்சனையை கொடுக்கும். இது வேண்டாத கெட்ட பேரையும் உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அதிகப்படுத்தும். ஒரு வீடு கூட கட்ட முடியலையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் தான் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. நான் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருக்கனே அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பையும் இதான். அப்போனா அதுக்கு சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு இருந்தாலும் வீட்டை தேடி பாம்பு வராது, போகிற இடத்தை தேடி பாம்பு வராது அப்படிங்கிறத இந்த தசாபுத்தி உணர்த்தும். சரி, நாடி முறைப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு உண்டானது, நீங்கள் நல்ல கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கோ, இல்லை வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியதோ, எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரானிக் பொருட்கள் சம்மந்தப்பட்டதோ, இதில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணால் நல்ல லாபம். கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது சம்மந்தப்பட்டது, இதுவும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நிலப்புலன்கள் வாங்கி விற்கிறது, இதுவும் உங்களுக்கு நல்ல லாபம்.
சில சமயம் விபத்துக்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இதனால ஒரு கையில் உறுப்பில் போய் காலில் உறுப்பில் போய் வரக்கூடிய அமைப்பு. அம்மா நல்ல கோவத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போயிடலாம். உங்களுக்கு இடதுகண் பாதிப்பு, செரிமான கோளாறு பிரச்சனை, இது எல்லாமே ஏற்படும். சில சமயம் விந்தணுக்கள் நீர்த்து போகக்கூடிய அமைப்பு. இதனால் குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கல். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்சவ, அவ சொல்றதுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து வாழ்வா அப்படிங்கிற சூழ்நிலை. நீங்களும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரர் தான், தலக்கணம் பிடிச்ச பையன் தான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, வைக்க மாட்டீங்க, நல்ல புத்திசாலியானா. சரிங்களா? இதே ஒரு பெண் ஜாதகத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதுக்கு நீங்களே தான் காரணம், வேற ஆளுக வேண்டாம். உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டாக பயன்படுத்தி. அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்காரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர், நீங்களும் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருங்காலத்தில் சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, இல்லை அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் Erode Jothidar Muniyandi உங்களுக்காக காத்திருக்கிறார். எதுவும் சந்தேகம்னா தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணலாம். ஃபோன் நம்பர் கீழே போட்டிருக்கோம். வேறு எதுவும் சந்தேகம்னா தாராளமாக கேளுங்க, பார்த்துட்டு சொல்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.